அன்பு உண்டு. அப்போ ஆண்டவர் அந்த சூழ்நிலையை எனக்கு விலக்கி கொடுத்தார். அப்போ அவங்களுக்கு அது தேவைதான் இல்லையா? அப்போ நீ வந்து அதுக்காக நீ ஜெபம் பண்ணிக்கோ, நீ ப்ரேயர் பாயிண்ட் போட வேண்டாம், நீ தனிப்பட்ட முறையில் ஜெபம் பண்ணிக்கோ அப்படின்னாங்க. அப்போ வந்து நான் ஜெபம் பண்ணிட்டே தான் இருக்கேன். ஏன்னா எல்லா சூ இந்த சூழ்நிலை மற்றவங்களுக்கு புரியாது. நாம் ஒரு கோட்பாடோடு இருக்கிறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அப்போ இவங்க கார் வேணும்னு மட்டும் ஜெபம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. மற்றவங்களுக்கு புரியாது. என்னடா இந்த சிஸ்டர் வந்து பொருள் மேலே ஆசை இல்லை, பொருட்களுக்காக ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் இவங்களே போடுறாங்கன்னு நினைப்பாங்கல்ல. அதனால் வந்து நான் அதை செய்யலை. எனக்கு ஆண்டவர் அதுக்கு உத்தரவு கொடுக்கல. ஆனால் அதுக்காக ஜெபம் பண்ண சொல்லி சொன்னாங்க. ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன். அதே போல் எனக்கு ஃபோன், இன்னொரு ஃபோன், பழைய ஃபோனு, அது அப்படி தொட்டு டச் பண்ணால் அது பாட்டுக்கு ஓடும். அது பாட்டுக்கு நம்ம கை வச்சு டைப் பண்ணால் அது பாட்டுக்கு டைப் பண்ணும். அது ஊழியம் ஃபோனில் தான் எனக்கு ஆண்டோடைய காரியம். ஊழியம்னு சொல்கிறதோட ஆண்டவருக்காக செய்கிற சின்ன வேலை, அந்த வேலையை ஃபோனில் தான். ஆண்டவரே நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லும்போது நான் ஒவ்வொரு முறையும் அந்த ஃபோன் மேலே கை வச்சு கை வச்சு ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த ப்ரேயர் பாயிண்ட் அத்தனை பேருக்கு ப்ரேயர் பாயிண்ட் போடுறவரையும் அந்த ஃபோன் அமைதியாக இருக்கும், அழகாக போட வைக்கும். ஒரு பக்கம் பூரா அது பிளாக்காக இருக்கும், ஒரு பக்கம் பாதி தான் தெரியும். ஆமாம், அப்படி ஒரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் எனக்கு கண்ணுக்கு அதை ஊத்து ஊத்து பார்த்து தான் கண் இன்னும் அதிகமாக டேமேஜ் ஆச்சு. ஆனாலும் ஆண்டவர் இந்த ஃபோனை அழகாக கொண்டு போனார். ஒரு கட்டத்தில் எனக்கு ஃபோன் வந்து ரொம்ப இதாக இருக்கும்போது தம்பியோட ஃபோன்லேருந்து நான் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் ஃபோன் வேணும்னு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அதுக்கெலாம் நான் ஜெபம் பண்ண மாட்டேன்க்கா, எனக்கு வந்து ஆண்டருக்கு சித்தமான அவரே தருவார், நான் ஃபோன் பண்ண மாட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நீ பண்ணலன்னா என்ன நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஃபோனில் தான் எல்லா வேலையும் உங்களோட வேலை செய்கிற ஆண்டவரே, அவளுக்கு ஒரு ஃபோன் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கு ப்ரேயர் பண்ணி அனுப்பி விட்டாங்க. நானும் ஆமேன்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு சித்தமான வாய்க்கட்டுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அந்த ப்ரேயர் நம்ம கேட்கணும்ல, ஒருத்தர் நமக்காக ஜெபம் பண்ணுறாங்கன்னா கேட்டுட்டு ஆமேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆனால் எனக்கு வர வேண்டிய பிஎஃப் பணம், நான் தான் வேலையை விட்டு நின்றுட்டேன்ல, ஒரு அமௌண்ட் வந்து முன்னாடியே வந்துருச்சு. ஃபார்ம் டென் அதுக்குரியது வந்து பென்ஷன் பிளானில் வந்து சேர்த்து வச்ச பணம் மட்டும் எனக்கு வரவே இல்லை. அது ஃபார்ம் டென் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொன்னால் டூ இயர்ஸ் கழிச்சு தான் அப்ளை பண்ணணும்னு சொன்னாங்கன்ட்டு டூ இயர்ஸ் கழித்து ஒன் இயர் கழித்து அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணும்போது அது எனக்கு சிக்ஸ் தௌசண்ட் தான் வர வேண்டி இருந்தது, சிக்ஸ் தௌசண்ட் தான். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், ஃபார்ம் டென் அப்ளை பண்ணும்போது எனக்கு ஒரு விதின் த்ரீ டேஸில் எனக்கு அமௌண்ட் சேங்ஷன் ஆகிடுச்சு. சேங்ஷன் ஆகும்போது fourteen thousand and five hundred sanction ஆச்சு.
போய் பணத்தை எடுத்துட்டு வந்துட்டாங்க. எடுத்துட்டு வந்துட்டு வீட்டு வீட்டு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் அந்தப்போ. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் க கர்த்தருக்கு வாங்குறதுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவர் நினச்சி எடுத்துட்டு வந்தார். தம்பி வந்து என்ன பண்ணிட்டான், என் ஃபோனை பார்த்துட்டு இருந்தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு அம்மா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு பிடிவாதமாக சொல்லிட்டான். இது அவங்க காசு, அவங்க இதுவரையிலும் அவங்களுக்குன்னு சம்பாதிச்ச காசுல ஒன்றுமே அவங்க வாங்கிட்டது கிடையாது. இப்போ கூட அவங்க உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கல, அவங்களுக்கு தேவை இருக்கு ஆனால் கேட்கல, அமைதியாக இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க இந்த சூழ்நிலை பார்த்துட்டுனா அவங்க கண்ணு வீணாக போயிடும். அதனால தயவு செய்து அப்பா அந்த காசை அப்படியே அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருங்க. இப்போ இருக்க சூழ்நிலை நம்மளை ஃபோன் வாங்க முடியாது, நம்ம கையில் காசு கிடையாது. அப்படி இருக்க சூழ்நிலை அவங்க காசை அவங்களுக்கு செய்யுங்க. அவங்க வீட்டில இருந்து ஆண்டவருக்காக ஏதோ செய்யணும், ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு வாஞ்சையில் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க, தயவு செய்து அதை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவன் பிடிவாதமாக சொல்லிட்டான். நைட்டு வந்தது, நைட்டு பணம் வந்தது, நைட்டே அந்த காசை வந்து நீங்கள் எடுக்க ஒரு பைசா கூட நீங்கள் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டனால அவன் பேச்சு அவங்க அப்பா கேட்பாங்க. சரி, அவன் எது சொன்னாலும் அவனும் விவரமான பையன்தான் ஆயிட்டான்ல, சரின்ட்டு அமைதியாக இருந்துட்டார். எதுவுமே செலவு, சரி உங்கள் அம்மா காசு உங்கள் அம்மா கேடா அப்படின்ட்டு போயிட்டார். இல்லைப்பா நீங்கள் அரிசி பருப்புலாம் இல்லைப்பா வாங்குங்க, இது வேணும் அது வேணும் வாங்குங்கன்னு சொல்லி நான் லிஸ்ட்டு கொடுக்குறேன். வீட்டு தேவைகளுக்கான லிஸ்ட்டுகளை கொடுக்குறேன். லிஸ்ட்டு கொடுத்துட்டு சில பொருட்களை சிலருக்கு கொடுக்க வேண்டியதும் இருந்தது. இந்த ஒயரிங் பண்ணதுக்கெலாம் ஒயரிங் வாங்கி ஒயரிங் பண்ண வேண்டிய வேலை இருந்தது. அதுக்கெல்லாம் அதுக்கு வாங்கணும் பொருட்கள், அந்த பொருட்கள் வாங்குறதுக்கு கொடுக்க வேண்டியிருந்தது. அப்பா இதுக்கெல்லாம் வாங்குறதுக்கு இதை வச்சுக்கோங்கன்னா மாட்டேன்னு சொல்லிட்டார். அவன் சொல்லிட்டான், நான் இதுக்கு மேலே நான் வந்து மாட்டேன் அப்படின்னு. இல்லைப்பா அது ஆண்டவர் எனக்கு செய்வார்ப்பா, நீங்கள் நீ பேசாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், அப்படியே விட்டுட்டார். அடுத்த நாள் ரெண்டு பேரும் போய் கரெக்டாக ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என் ஃபோனு அப்படியே கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்படியாக ஆண்டவர் நம்மளுடைய தேவைகள் வேணும்னா அவரை நோக்கி பார்க்கும்போது கட்டாயம் நமக்கு தருவார். இன்னமும் சொல்றேன், எனக்கு இந்த பொருள் வேணும்னு நான் கேட்கவே மாட்டேன். ஆண்டவருக்கு சித்தமானா அவர் தருவார். நான் ஏன் கேட்கணும்? என் அப்பாவுக்கு எனக்கு என்ன தேவைன்னு தெரியாதா? தருவார். அதனால நான் வந்து எதை குறிச்சும் பொருள், அதனால வந்து மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியே வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனும் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். இன்னைக்கும் எனக்கு எந்த குறைவும் இல்லாமல் ஆண்டவர் என்னை வைத்து கொண்டிருக்கிறார். உயர்ந்த அடைக்கலத்துல தான் வச்சிருக்கிறார் என்னைய. கர்த்தர் நல்லவர். எந்த மனுஷனையும் நம்ம நம்ப வேண்டாம். அவர் மாத்திரமே நமக்கு பிரதானம். எனக்காவது ஒரு நாள் அந்த சின்ன ஜெபம் பண்ணா கூட அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறவரா இருக்கிறார். ஒரு சின்ன நம்ம உள்ளுக்கு உள்ளத்துக்குள்ளார அவரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க இருக்க அவருக்கு நம்ம வெளியில சொல்லி நம்ம சில நம்மளுடைய பாடுகள் சில இடத்துல என்ன சொல்றது ச நம்மளுடைய சரீரத்துல மறைவான பகுதிகளில் சில பாடுகள் இருக்கும், வேதனை இருக்கும், வலி இருக்கும். அதை வெளியில சத்தமா சொல்லி நம்மளால ஜெபம் பண்ண முடியாது.
யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. ஆனால் ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலை, ஆண்டவரே அப்பா இந்த இடம் வலிக்குதுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட ஆண்டவர் அதை செவிமடுக்கிறவராக இருக்கிறார். ஆக அவர் அவரை போல ஒரு நல்ல தெய்வம் யாருமே இல்லை. ஒரு பாட்டு இருக்கு, உம்மை போல நல்ல தெய்வம் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தெய்வம் யாரும் இல்லையே, உம்மை போல என்னை தாங்கிட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை காத்திட யாரும் இல்லையே, இயேசையா யாரும் இல்லையே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். ரொம்ப அருமையான பாட்டு. அந்த பாட்டை கேட்க கேட்க நம்மளை அறியாமலேயே நம்மளை கண்ணு தண்ணி வந்துடும். சின்ன கோரஸ் தான், ரொம்ப அழகா இருக்கும் அந்த பாட்டு. அதனால அவரை மாத்திரமே நம்புவோம், நாம் உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கப்படும். இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாமே போலியானது, மாயையானது, எல்லாம் செடுதியில போயிடும். ஆனா நம் தேவனை நோக்கி பார்க்க பார்க்க எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ, எந்த சூழ்நிலையில நம்ம இருக்கிறோமோ அந்த இடத்துலயும் ஆண்டவர் நம்மை ஷைன் பண்ண வைக்க வல்லவரா இருக்கார். கர்த்தர் நல்லவர், அவரை மாத்திரமே நம்புவோம், எந்த அடைக்கலத்துல வைக்கப்படுவோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.